எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து 65யும் சிக்கன் பிரியாணியும் செய்ய போகிறேன். அது வந்து பாஸ்மதி ரைஸில் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க காமிக்கிறேன். இப்போது இது வந்து 1 கிலோ இது வந்து 1.5 கிலோ சிக்கன் இருக்குது. இது வந்து 3/4 கிலோ வந்து பிரியாணிக்கும் 3/4 கிலோ வந்து 65க்கும் போட போகிறேன். இது சிக்கன். இது வந்து அரிசி 3/4 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாஸ்மதி யூனிட் ரைஸ் இது. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன, அப்போ இதுக்கு பிரியாணிக்கு இப்போ தேவையான பொருள் அது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து வெங்காயம் வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், கொத்தமல்லி புதினா வச்சுருக்கேன், ஒரு எலுமிச்சை பழம் வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கரம் மசாலாலாம் வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாச்சி பூவு எல்லாம் வச்சுருக்கேன். இது இருக்குது. இப்போது 65க்கு மசாலா அது நான் என்னன்னு சொல்கிறேன். இது வந்து வீட்டு மிளகாய் தூள். இது வந்து சோம்பு சீரகத்தூள், இது வந்து காஷ்மீர் மிளகாய் தூள், இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, இது வந்து கஸ்தூரி மேத்தி, இது வந்து உப்பு, இது வந்து கொஞ்சம் வந்து நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஜூஸியாகவும் டேஸ்டியாகவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு அதுக்கு சிக்கனுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது கூட தயிர் யூஸ் பண்ணல, லெமன் யூஸ் பண்ணல, நம்ம முட்டை யூஸ் பண்ணல, வெறும் வினிகர் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் 65க்கு. ஏன்னா அந்த பாய் கடையில் ரோட்டு கடையிலலாம் இருக்கேன் இல்லையா, அந்த ஸ்டைலில் இருக்கும் அது 65. அதனால் வந்துட்டு நான் அந்த மாதிரி உங்களுக்கு செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோதான்ப்பா அது ரெசிபி அது. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. இப்போது இது 65க்கு இது வந்து 3/4 கிலோ சிக்கனு. இது கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. எல்லாம் அந்த குடல் அது எல்லாமே அந்த உள்ளே அந்த இது உள்ள சதை மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு இப்போ வந்து தேவையான பொருள் இது வந்து கஸ்தூரி மேத்தி, கார்ன்ஃப்ளவர் மாவு, காஷ்மீர் மிளகாய்த்தூள், சோம்பு சீரகத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, உப்பு தேவையானது இது வச்சுருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு இப்போ வந்து வினிகர் வச்சுருக்கேன். இப்போ அந்த வினிகரை இது வந்து நான் வந்து ஒரு 1.5 மூடி ஊற்ற போகிறேன்.
இது ஒரு மூடி வச்சுருக்கேன். இப்போது இன்னும் ஒரு அரை மூடி வினிகரை ஊற்றிக்கிறேன். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இந்த தேவையான பொருள்லாம் நம்ம போட்டு நம்ம எல்லாம் ஒன்றா போட்டு கலக்கி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு கலரும் தேவை கிடையாது இதுக்கு. இதுவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கலர் பவுடர் போடணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வேறு வந்து காஷ்மீர் சில்லியில் அந்த கலர் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கலர் போடணுன்னு தேவையில்லை. அதனால் வந்து முட்டை போடணுன்னு அவசியம் இல்லை. அது பஜ்ஜி மாதிரி ஆகிடும். நீங்கள் அந்த மாதிரி முட்டை போடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து தயிரும் ஊற்றுனா அந்த சாப்பிட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த நல்லா வந்து மொறு மொறுன்னு நல்லா அந்த கடையில் விற்கிற மாதிரி கிடைக்காது. அதுக்கப்புறம் மைதாவும் போடாதீங்க. இந்த மாதிரியான இதுலாம் போட்டு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ எந்த கலரும் போடல, அப்படியே கலர் வருது பாருங்கள், கலக்கிட்டுருக்குறேன். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு கால் ஹவருக்கு நல்லா ஊறுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சாப்பிட்றப்போ நம்ம சூடாக பொரித்து எடுத்துக்கலாம். அதை நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாம் கலரி நல்லா ஃபுல்லாக மேஷ் ஆயிடுச்சு. இதுதான் பாருங்கள், இந்த கலரே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நான் உங்களுக்கு அதுக்கப்புறம் வறுத்துட்டு அது கலர் எப்படி இருக்குதுன்ட்டு அது காமிக்கிறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது சொன்னதே போடுங்க. நல்லா அந்த நாட்டு சர்க்கரை எதுக்காக போடுறேன்னா கொஞ்சம் ஜூஸியாக கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கஸ்தூரி மேத்தி எதுக்கு போடுறேன்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த வாசனையே மணமாக அந்த 65 மசாலா அந்த கடையிலலாம் விற்கிறவாங்க பார்த்தீங்களா, வாசனையாக இருக்கும். ரோட்டில் வந்து அப்படியே செஞ்சாங்கன்னா நம்ம இங்கே வாசனை அப்படியே மூக்கை தொலைக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு, பட்டை லவங்கம் ஏலக்காய் எல்லாம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ இது வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ பிரியாணிக்கு ரெடி ஆகுது, வதங்குது. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினாலாம் போட்டுக்கலாம். இப்போது இது சாப்பாட்டுக்கு வந்து 3/4 கிலோ நான் வந்து இது க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன் கறி. இப்போ வந்து இது வந்து 3/4 கிலோ அரிசி அது வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா வதங்குது. இப்போ நல்லா அது வதங்கினோன்னா இப்போ நம்ம தக்காளி எல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் அதுக்கப்புறம் நம்ம போட்டுடலாம். நல்லா வதங்கிட்டோம். இப்போ தக்காளி எல்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டு போட்டாச்சுப்பா. இப்போ வந்து தக்காளி போட்டு நல்லா வதங்குது. தக்காளி நல்லா வதங்கிட்டோம். நல்லா வதங்கினோன்னா நம்ம அதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அது தக்காளி கரையணும். நல்லா கரைஞ்சோடனே தக்காளி நம்ம அதுக்கப்புறம் கறி போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் புதினா கொத்தமல்லி அது கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கறி போட்டோன்னா நம்ம தயிர் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் போடணும். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆயிடுச்சுப்பா. இப்போ மேஷ் ஆனோன்னா இப்போ தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையானது தயிர் போட்டுக்கிறேன் நான். இப்போ நல்லா தயிர் போட்டு நல்லா இப்போ நல்லா வதக்காச்சு. இப்போது கறி க்ளீன் பண்ணி வச்சுருக்கணும் இல்லையா, அது இப்போ கறி போட்டுக்கலாம். இப்போ கறி போட்டுக்கலாம். இப்போ கறி ஒரு 10 நிமிஷம் வதங்கணும். அந்த தயிர் போட்டு இருக்கிறதுனால அதில் கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஏன்னா தக்காளி மேஷ் ஆகிறதுக்காக உப்பு போட்டிருக்கிறேன். அது வந்து நல்லா கரையிறதுக்காக போட்டேன். இப்போ அந்த உப்பு, மிளகாய்த்தூள், தயிர் எல்லாம் நல்லா அது கூட நல்லா கரைஞ்சி நல்லா அது எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் சிக்கனில். இப்போ வந்து பிரியாணி மசாலாவும் நம்ம கரம் மசாலாவும் போட்டுக்கலாம். இப்போது போட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூனு பிரியாணி மசாலா அது போடுறேன். ஒரு ஸ்பூனு கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு சின்ன ஸ்பூனில் கரம் மசாலா. அதில் கொஞ்சம் சோம்பும் சீரகம் தூளும் அதுவும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இப்போ இது போட்டு நல்லா வதக்கணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் வதங்கட்டும்.
இப்போது பிரியாணிக்கு தண்ணி அளந்து ஊற்றிட்டேன்ப்பா. அது ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளரு தண்ணி ஊற்றியாச்சு. அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தேவையானது வந்து ரோஸ் வாட்டர் வீட்டில் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு மூடி ரோஸ் வாட்ரு ஊற்றுறேன் நான். இது 2 மூடி ரோஸ் வாட்ரு ஊற்றுறேன். ஏன்னா பிரியாணிக்கு ரோஸ் வாட்ரு ஊற்றுனோம்னா நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசனையாக அந்த பிரியாணி நல்லா கம கம கமன்னு இருக்கும். இப்போ வந்து அரிசியெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த அரிசியை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நான் வந்து டம்மு தான் போட போகிறேன். நீங்கள் வந்து விசில் வேணாலும் விசில் விட்டு எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் டம்மு போட்டு உங்களுக்கு அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். வெறும் காஷ்மீர் மிளகாய் தூள் தான் நான் போட்டிருந்தது. அதனால் வந்து இப்போது தேவையானது நெய் வேணாலும் நம்ம டம் போடுறப்போ நான் கொஞ்சம் நெய் ஊற்றிப்பேன். நெய் அது உங்களுக்கு உங்களோட ஆப்ஷனு, நெய் வேணாலும் நெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பெல்லாம் நான் போட்டுட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன் உப்பெல்லாம் போட்டுட்டேன்ட்டு. இப்போ நம்ம அரிசி போட்டுட்டு இப்போது நான் டம்மு போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது டம்முக்கு கரெக்டாக வந்துடுச்சுப்பா, டம்மு பதம் வந்துடுச்சு. இப்போ வந்து நான் டம்மு போடுறத காமிக்கிறேன். இப்போ வந்து இது மெலிஸ் தட்டு எடுத்து நம்ம மூடிடுறோம். மூடிட்டு இது கூட வந்து தோசைக்கல் எடுத்து வைக்க போகிறேன். தோசைக்கல் இப்போது எடுத்து வைக்க போகிறேன். இது வெயிட் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு 5 நிமிஷம் நம்ம அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறலாம். இது கூடயே இன்னொரு வெயிட் ஒன்று வைக்க போகிறேன். அவ்வளோதான். இப்போ டம்மு போட்டாச்சு. இப்போ வந்து 5 நிமிஷத்தில் இப்போ வச்சுருக்கிறேன். இப்போ இன்னொரு பாத்திரம் வச்சு டம்மு போட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ அதுக்கப்புறம் நான் டம்மு முடிஞ்சோடனே நான் காமிக்கிறேன். இப்போது 65 இப்போ போட்டுட்டேன், வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெந்துடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். எதுவும் கலர் போடல, எவ்வளோ கலர்ஃபுல்லாக எல்லாம் நல்லா இருக்கு பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வேகட்டும், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு வெந்தோன்னா அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாதம் வந்து டம்மு எடுத்து வச்சுருக்கேன். ரைஸு டம்மு போட்டு பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கறியெல்லாம் நல்லா மலர்ந்து நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சூப்பராக நல்லா இதுவாக நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். நான் கொஞ்சோண்டு நெய் மட்டும் ஊற்றுறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே போடல. அது டம்மு போடுறப்போ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ சிக்கன் வேகுது. இப்போ சிக்கன் வெந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதில் வந்து 2 முட்டை பாயில் ஆகுது.
இப்போ ரைஸு, சாப்பாடு, அதுக்கப்புறம் 65, அவ்வளோதான் என்னோடய இது டின்னர் இன்னைக்கு, லஞ்ச் இன்னைக்கு. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம், இன்னும் இது திருப்பி இப்படி போட்டுட்டோம்னா அது இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக்காடை கொடுத்துட்டோம்னா இப்போ நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.